தேவதேவோத்தமா தேவதா சார்வபௌமா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகட்யः கங்கா கௌரி சமேதட்யः நந்தி வாகனாரூಢ்யः அர்த்தநாரிஸ்வரூபட்யः ஸ்ரீ சூக்ஷ்மலிங்கேஸ்வர சுவாமி சமேத ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி தேவதாப்யோ ஆதித்தாளப்பிரியே ஆதித்தாளமவதாரய. சர்வவாதி
சர்வவாத்தியம்.
ஏன் கண்ணை மறைக்குது?
ரெடியா?
om nama sivaya, om nama sivaya. Om nama sivaya. ஆசீர்வாதம் பண்ணாரா? வாயை தோறக்கணும். அதுக்குதான் om nama sivaya சொல்லுங்கிறது. அக்கௌண்ட்ல ஏறிடும் கிரெடிட். வேற எங்கேயெல்லாம் இப்படிலாம் நீங்க போய் பார்க்க முடியாது. ஏன் கரெக்டாக கல்புரம் காமிக்கிறது சுவிட்ச் செட்டிங்லாம் இல்லை, செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக பஞ்சஹாரதி காமிக்கிறப்ப அவர் பூ விழுறதுன்னா அப்போ அவர் எவ்வளோ மனம் குளிர்ந்துருக்கிறார். அதெல்லாம் பார்க்க வராரு, உங்களை பார்க்கறது தான் வரார். அதனால எல்லாம் மனசு ஒருநிலைப்படுத்தி நல்லா உறக்க சொல்லலாம். என்ன காசை போட சொல்றேன், எனக்கு வேண்டவே வேண்டாம். நல்லா om nama sivaya சொல்லுங்க. எனக்கு தொண்டை சரியில்லை, இல்லை நான் உங்களை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சத்தம் நான் போட்டுருவேன். நல்லா உறக்க கூப்பிடுங்க. எல்லாம் பிடிச்சி ஏழரை சனிலாம் என்னோட ஒளியிட்டும். பிரதோஷ சனி மகா இருங்க, பொறுமையா இருங்கம்மா. சனி சொன்னதா எல்லாம் அசரு. ஆறா நாறாயிரத்துக்கு வந்து சனீஸ்வரன் ஒரு அஞ்சரை அடிக்கு பெருசா வச்சிருப்பேன் நான். சனின்னு சொன்னா om nama sivaya. இருங்கம்மா இருங்கம்மா. இன்னைக்கு பிரதோஷம், சகல விதமான தோஷ நிவாரணம், முன்னோர்கள் சாபம், பித்ரு தோஷம்னு ஜாதகரை இவ்வளோ ஒரு லிஸ்ட் போட்டு கொடுக்குறான். எல்லாம் காசை தூக்கிட்டு தெரியுறீங்க, எங்கெங்கேயோ போய் சரி பண்ணணும் சரி பண்ணணும். சிம்பிளான ஒரு மெத்தடு சொல்றேன். om nama sivaya உறக்க சொல்லுங்க. பூ விழுந்தது இல்லை, கண்டிப்பா எல்லாத்துக்கும் ஆசீர்வாதம். புரியுறதா? ரொம்ப சந்தோஷமா? ஆமா, எல்லாம் உங்க பக்திக்கு மையப்பட்டு தான் உட்காந்துட்டு இருக்காரு. நல்லா கூப்பிடணும். ஆ ஆரத்தி கண்ணு விபூதி வைக்கணும். அது வேற. om ஸ்ரீ மகாதேவ om om நம சிவாய. இதெல்லாம் நல்லா போடணும்.
இப்போ எல்லாரும் லைன் ஃபார்ம் பண்ணிக்கணும். வில்வம் சாத்துறவங்க நந்திக்கு வில்வம். பிரதோஷ காலம்ங்கிறது நந்தியம் பெருமாளுக்கு தான். அடுத்தது தான் சிவராத்திரி பூஜை. கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. இது சனி மகா பிரதோஷ பூஜை. ஆறு மணிக்கு மேலே தாண்டினதுக்கு அப்புறம் தான் சிவராத்திரி ஆரம்பம். நாங்கள் அபிஷேகம் பண்ணுவோம். பண்ணதுக்கப்புறம் பாலாபிஷேகத்துக்கு வரக்கூடிய அன்பர்கள் பால் கொண்டுடுவாங்கன்னு நான் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவேன். அப்போ நீங்கள் பாலை கொண்டு வந்து பக்திமயமாக சுவாமிக்கு உங்கள் கையால் அபிஷேகம் பண்ணலாம். அதுக்கப்புறம் அலங்காரமாகும். அலங்காரம் ஆகி அர்ச்சனை ஆனதுக்கப்புறம் நான் இதே போல பொது ஹாரத்தின்னு கூப்பிடுவேன். அப்போ நீங்கள் தட்டில் விளக்கு வெறுமனை காமிக்கக்கூடாது. கற்கண்டோ பேரிச்சம்பழமோ திராட்சை பழமோ முந்திரி பருப்போ பாதாம் பருப்போ அந்த ரத சப்தமிக்கு பண்ண மாதிரி நீங்களே வந்து சுவாமிக்கு ஹாரதி காமிச்சுட்டு அக்கம் பக்கம் உங்களுடைய நெய்பர்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் பரிமாற்றம் பண்ணிக்கணும். இதுதான் ப்ரொசீஜர். ஸோ இப்போ வந்து வெறும் வில்வம் மட்டும் இங்கே சுவாமி கிட்ட சாத்துங்க. அபிஷேகம் பாலை தலையில் கொட்டிடாதுங்க. அவர் அலங்காரி உட்காந்துருக்காரு. நான் கூப்பிடுவேன் பாலாபிஷேகத்துக்கு வாங்கன்னு சொல்றப்ப நீங்கள் வந்து பாலாபிஷேகம் பண்ணலாம். அதே போல பக்கத்தில் விபூதி வச்சிருக்கிறேன், நீங்களே எடுத்துக்கலாம். இங்கே காசு போடணுங்கிறதெல்லாம் கிடையாது. நல்லா கூப்பிடுங்க, om nama sivaya சொல்லுங்க, வாங்க.